இயேசு கூறும் Christmas valthu. மனித குலம் யாவரும் ஓர் நிகர் சமானம். மனித குலம் யாவரும் ஓர் நிகர் சமானம் எனும் எண்ணம் ஓங்கி உலகில் போர் பகை அச்சம் நீங்கட்டும். உலகில் போர் பகை அச்சம் நீங்கட்டும். இயற்கை சூழலை மதித்து புயல் வெள்ளம் சுனாமியை கடந்து இல்லை இல்லவே இல்லை என்ற அறிவும் ஆற்றலும் ஓங்கட்டும். அறிவும் ஆற்றலும் ஓங்கட்டும். இயற்கை வளம் யாவையும் அறிவாய் அளவாய் பயனாக்கி இணையாய் இன்னும் உருவாக்கி இணையற்ற வாழ்வு உருவாகட்டும். இணையாய் இன்னும் உருவாக்கி இணையற்ற வாழ்வு உருவாகட்டும். பண்ணிய பயிரில் புண்ணியம் கண்டு நோயற்ற பெருவாழ்வு வாழ்ந்திட இயற்கை விவசாயம் செழிக்கட்டும். நோயற்ற பெருவாழ்வு வாழ்ந்திட இயற்கை விவசாயம் செழிக்கட்டும்.